ஒவ்வொரு பேருந்து நிலையம் விண்ணுறுதி நிலையம் இதெல்லாம் எப்படி கட்டப்படுது ஒரு மாவட்டத்தின் தலைநகரில் கூட ஒரு உணவு சேமிப்பை தான் நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிக்கிற கிடங்கு இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரியுதுங்கிறது நீங்கள் பார்க்கணும் இப்போ நம்முடைய அரசு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகளை பத்திரமாக பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய கிடங்குகளை கட்டி அதை குளிரூட்டி அதில் வச்சு கண்காணிப்பு கருவி போட்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பாதுகாக்கிறது ஆனால் உழைக்கிற மக்கள் வேளாண்குடி குடி மக்கள் உயிரை கொடுத்து விளைவிக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையாக இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாமல் சாலையில் போட்டு வீதியில் போட்டு மலையில் நினைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன் இருபது லட்சம் டன்னுக்கு மேலே இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்திருப்பீங்க சுடுகாட்டில் இருக்கிற இதில் ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில் இருக்கு நீங்கள் அதிகபட்சமாக ஒதுக்குறது நாலு கோடி தார் பாய் வாங்கி மூட ஆனால் உங்கள் சமாதிக்கு எத்தனை கோடி செலவு நிச்சீங்க நீங்க கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யாரு கேட்டது பாருங்க பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்று கருதாதவன் கையிலே வந்து அச்சி அதிகாரம் இருந்தால் மக்களின் நலன் என்பது கனவாகத்தான் இருக்கும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்னு தெய்வ திருமான் தாத்தா சொல்றாரு அதான நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு நேத்தான் நடக்குது எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க உங்களுக்கு மனச்சான்று இருந்தா நெல்லை தெருவில் போட்டு முளைக்க விடுவான ஒருத்தன் மலையில நினைவு விடுவான ஒருத்தன் அதாங்க சாதனை தெருவில் போட்டு முளைக்க வைக்கிறது தானே சாதனை இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சதை தெருவில் போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கி தர இப்ப ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா போன தடவை பொங்கலுக்கு குஜராத்திலிருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெள்ளம் என்கிட்ட கரும்பு இல்ல நான் வெள்ளம் காய்ச்சல நான் விளைய வைக்கல நெல்ல விளைய வைக்கல என்கிட்ட அரிசி இல்ல எது குஜராத்திலிருந்து வாங்கிட்டு வந்தீங்க அதிகரிச்சு ஏங்க அப்பய எழுப்பு நீங்க கொள்முதல் செய்யல தெருவில் கிடக்கு நாசமான தெரிஞ்சான கேள்வி வைக்கிறீங்க அப்புறம் என்ன இப்படி ஒரு அரசு அப்படிதாங்க சொல்லும் நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடும்ப கிடங்கு சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது அவளை தாங்க அது அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது இரண்டாயிரம் கோடிக்கு பாலம் கட்டும் மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடறோம் ஏர்போர்ட்டை கேட்கும் நாங்க இந்த இந்த விளை பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா பறக்கிறதுக்கு ஒரு பிளைட் கிடையாது உனக்கு ஒரு வண்டி கிடையாது அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து வரோம் ஒரு நாள் பட்னி நடந்து சாகும் தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்ல உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை தான் சாகும் வேற வழி என்ன இருக்குது வேற ஏதாவது

அது அவர் விருப்பம் நீங்க அது அவர் விருப்பம் நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது நீங்க அது அதையே பேசிக்கிறீங்க நான் அதை அறிவு இருக்கிறேன் அதை பேசுறத அறிவு இருக்கிறேன் அதை தாண்டி அரசியல் இருக்கீங்க அது இல்ல நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா ஒரு அரச படுகொலை அது அது மக்களின் புரட்சி அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேதுச்சா போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா உங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைகளாம் படிக்க வைப்பேன் சொன்னீங்களா நாட்டையும் ஆட்சி எதை நோக்கி நகரத்துறீங்க நீங்க கலாச்சாரம் குடிச்சு சத்தமே சத்தான் சத்தம் போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் நான் படிக்க வைக்கிறேன் அரசு நாட்டு பாதுகாப்பு செத்து அவனுக்கு போய் இப்படி பணம் கொடுத்தியா அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு கொடுத்த வேலை கொடுக்கறேன்னு சொன்னியா அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குற வேலை கொடுக்கறேன் மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன் அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா விவசாயி வீதியில் கண்ணீரோட விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் எல்லாம் எனக்கு அவன் பசிக்காத அவன் பசிக்க கொண்டு வந்தாத ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான் அதை பத்தி கவலைப்பட மாட்டா பேசவே மாட்டா எந்த அரசு கண்டுகிச்சு தம்பி ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்தில் சேமிப்பு கிடம் கட்டப்பட்டிருந்தா வீதியில் கிடக்குமா இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் கட்டப்பட்டிருந்தா வீதியில் கிடக்குமா இல்லை நாலரை ஆண்டுகள் ஆண்டு ஐயா விவசாயி மகன் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருந்தா என் விளை வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில் போடுவ அப்ப உழவர் குடிய நீ என்னவா மதிக்கிற நீ இந்த நாடு விளங்கமா சொல்லுங்க உலக சிரிக்காதா நீசத்தை பாதுகாக்கிற சாராயத்தை பாதுகாக்கிற நீ நான் விளைய வச்ச நெல்ல வீதியில் போடுற எவ்வளவு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு மட்டும்தான் வீதியில் என் நெல்லு ஒவ்வொரு முறையும் வருது மழையில நினைஞ்சு தானே கிடக்கிறோம் தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும் தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும் இருக்கிற நெருக்கடி என்னன்னா அறிவார்ந்த என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் என் தம்பிதங்கள் புரியணும் உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர் அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல உங்களுக்கு புரியணும் என்கிறேன் அதனால தான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாத உலகம்னு சொன்னான் அது உலக உயிர்களின் பால் அதை அதை கவனிச்சுக்கணும் அதில் என்ன இங்கே நடக்குதுன்னா எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் நீர் தேவையாக இருக்கிற நீர் இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ சந்தை போண்ட பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ அந்த நாடு நாடு அல்ல அது சுடுகாடு என்று பொருள் இதில் உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம் ஆனால் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு இதை நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ம நம்மளைனாலும் நம்ம அறிவியலின் பெரு அடையாளமாக இருக்கிற ஐயா சொல்கிறார் ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது அதை இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம உலக அதிபர்கள் சிந்திக்காமல் இந்த ரெண்டு தான் இருக்குது வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கே தான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு அதை சந்தை பொருளாக மாற்றினதுனால மிக அத்தியாவசியமான தேவையாக மாறிடுச்சு இப்போ நான் கடையில் வாங்கி குடிக்கிறேன் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்கே எங்கேயும் எழலை இப்போ அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானு முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும் இப்போ இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட இப்ப பாருங்க இந்த சிப்காடு தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே நீர் நஞ்சாயிருச்சு அரசே அறிவிக்குது மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர இப்ப இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வரல இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல அணு உலை வச்ச இடத்துல எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்தில் வருவீங்க அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சன் சோறு மாதிரி

எப்படி வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு நான் வாங்கி தண்ணி குடிச்சிடுறேன் மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புளியோ கரடியோ என்ன செய்யும் அதெல்லாம் செத்துரும் அதெல்லாம் நான் மட்டும் எப்படி வாழுவேன் அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான் ஆயிரம் அடிக்கு உனக்கு தண்ணி இல்லை உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கா எச்சரிச்சுக்கங்கிறதா பனை மரம் செத்து நிரூபிக்குது பாக்கு மரம் தென்னை மரம் செத்து நிரூபிக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அதை வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இவனுக்கு மாமனா ஒரு தண்ணீர் மாநாடு தண்ணி இந்த தண்ணீர் உன்னோட பேசும் அது தன் தாயா இருந்து அது கேள்வி கேட்கும் பாருங்க அப்ப உங்களுக்கு புரியும் இந்த தண்ணீர் எவ்வளவு பெருசு நம்ம என்ன பண்றோம் நீ குடிக்கிறது தண்ணியே இல்ல நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்க பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது உலகத்தில் எந்த பேரறிஞன் எந்த மருத்துவ காரணம் சொல்லுவான் பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகுது காரணம் என்ன புகைச்சிச்சா இல்லை போதைப்பொருளை பொருளை குடிச்சிச்சா இல்லை கஞ்சா எதுவும் போட்டுச்சா இல்லை எப்படி புற்றுநோயோட பிறக்குது நீர் நஞ்சாயிருச்சு உணவு நஞ்சாயிருச்சு காற்று நஞ்சாயிருச்சு ஆக்குனவன் யாரு ஆக்குனது யாரு அதான் கேள்வி அதுக்கு தான் இந்த தண்ணீரின் மாநாடு அதுக்கப்புறம் கடல் அம்மா மாநாடு புரிதுன்னு நினைக்கிறேன் கடல் கடல் தான் என்ன தண்ணீர்னா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்து பயன் இல்லை மரம் மரத்தின் பயன் என்னன்னு தெரியாமல் வாழ்ந்து பயன் இல்லை இல்லை திரும்ப திரும்ப சொல்கிறேன் மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துடும் நான் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் மட்டும் இல்லை உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது இதை கற்பிக்காதது கல்வி அப்படி இருக்க முடியும் கல்வி கற்பிக்கலை நாங்கள் கற்பிக்கலைன்னா நாங்கள் எப்படி இந்த மண்ணை நேசிக்கிற பிள்ளைகளாக இருக்க முடியும் அதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறேன் ஏன்னா தண்ணிக்கு ஓட்டு இருக்கானுங்க கூடாது தண்ணிக்கு வாக்கு இருக்கானுங்க இல்லை நாக்கு இருக்கிற எல்லாருக்கும் வாக்கு இருக்கு வாக்கு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தாகம் இருக்கு அதான் தண்ணீரின் மாநாட்டுக்கு வரும்போது தண்ணி குடிக்காம வா நான் பேசுற அர்த்தம் சொன்னேன் ஐயா அதான் அது சரி அண்ணனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன் திருத்துறதுனா எங்க இருந்தாலும் அவருக்கு அவர் வந்து மூணு மாசம் தங்கி இருந்தாருன்னா அவர் இருந்தா அது இருந்துச்சுன்னா வாக்கு உரிமை கொடுத்துடல ஆறு லட்சம் இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன் இந்தியா நீ வாக்குரிமை கொடுத்துற பீகார்ல எழுபது லட்சம் பேர் எல்லாம் இருக்கான் அவனுக்கு ஒன்றரை கோடி நாங்கள் கவுண்டர்கள் மொத்த ஒன்னும் இல்லை நாங்கள் ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்லை ஒன்றரை கோடி தேவர் முக்குளத்தூர் இருந்தா நாங்க ஒன்னா இல்லை நல்லா கவனிங்க அவன் ஒரே மொழியில் ஒன்னா நின்றுவான் இந்தின்னு ஒன்னா நின்றுவான் அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ் உங்களுக்கு சத்தியமணி பண்ணி அண்ணன் சொல்றேன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன் இந்தி காரண திணிச்சா என்ன செய்வான் தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்கே குறுகியிருக்கேன் தம்பி வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு அந்த காய் என்ன ஆறல இங்க இருந்து விரட்டுவான் அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய பகுதியா நான் மாறுவேன் அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும் வா இரு வேலை செய் வாக்க அங்க போய் செலுத்த நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமை கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுவான் இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு பெருந்துறையில் எப்படி இருக்கு கோவை தெற்குல யார் ஜெயிப்பாசு யார் ஜெயிப்பாசு அம்மா வானதி சேச்ச இருபதாயிரம் ஓட்டுக்குல யாரோட ஓட்டு யாரோ சொல்லுங்க அப்போ அப்ப எப்படி ஆகும் என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானே இல்லையோ இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான் ஏன்னு கல்லு அவன் அடிக்கிற அடியில் எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான் உண்மையிலாதான் நடக்கு என்ன வேற வழியே கிடையாது நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது ஏன்னா அவன் அடிப்பான் தனி நீங்க இந்த செய்தி நீங்க எது செய்தியலரா அந்த ஸ்டாரே சம்பந்தமா సీఎం ஒரு நம்ம பாதுகாக்க வேண்டியது. தீமுகா கிட்ட வாக்கு எந்த வாக்கு? திடீர்னு சொல்றாங்க மன்மானம் மொழி மண் அப்புறம் ஏதோல ஒன்னு இருக்குது இனம் இல்ல. இல்ல இல்ல. மண் மானம் மண் மொழி மாறும் இது மூணை ஆற்றிருந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு இப்பதான் இங்க பாருங்க மொழிய கொன்னது யாரு மான எங்கே அடமான இருக்கு மண் உங்ககிட்ட இருந்தாங்க காப்பாத்தணும் எந்த மலை எந்த ஆறுல மண் இருக்கு எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தின்னது யாரு இதெல்லாம் எவ்வளவு பேச்சு இருக்கு பாருங்க எப்ப வந்து மொழியை காப்பாத்துற மொழியை காப்பாத்துற மகன் சொல்றாரு ரெயின்போவை அப்படியே ரெயின்போன்னே தமிழ்ல எழுதுங்கன்னு இந்த கொடுமை எல்லாம் உலகத்திலிருங்காது இப்ப தெரியுதா யார்ட் இருந்து காப்பாற்றணும்னு தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசு மட்டும் இதெல்லாம் சரியா கொண்டு வருதா ஏதாவது நான் எழுப்புறதோ ஓரத்திலிருந்து எளிய மகனால நீ கடத்தி விட்டுட்டு போற நீ பணம் செல்லாதுன்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்த அதுல வென்றிருக்கியா பணம் செல்லாது அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஐம்பது நாள்ல எல்லாம் சொர்க்கத்துல வண்டி வைக்கிறேன்னு சொன்ன ஆலியர் செத்து போய் பல ஆயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய அவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனான்னு தெரியாது எதாவது சாதிச்சு நீங்க சொன்னது ஊழல் லஞ்சம் ஒளியும் நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் என்னுடைய செவியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களே கேளுங்க ஊழல் லஞ்சம் ஒளியும் நீங்க ஒளிஞ்சிருந்தா எதுக்கு இடி ரெய்டு இன்கம் டாக்ஸ் ரெய்டு போடுற பதில் இருக்க இல்ல இல்ல இந்த தீவிரவாதம் ஒளிஞ்சிரும் புல்வாமா மாவட்டத்திலையும் பகல் காமலையும் தாக்குதல் எதுக்கு நடந்துச்சு அப்ப ஒழியல அப்ப நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட ஏமாத்திட்ட அப்ப என்ன பண்ணணும் வருத்தம் தெரிவிக்கணும் நாட்டு மக்கள்கிட்ட உலக வங்கி சொல்லுது இந்தியாவின் பொருளாதார பின்னடைவுக்கு வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாதுன்னதும் பணம் மதிப்பிழப்பும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் சொல்லுது ரெண்டையும் கொண்டு வந்த பெருமக்கள் அதுக்காக சரி கொண்டு வந்தீங்க பிறகு எதுக்கு உட்கார்ந்து ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும்போதெல்லாம் வரியை குறைக்கிறீங்க எதுக்கு குறைக்கிறீங்க குறைக்க சொன்னது யாரு ஏன் குறைக்கிறீங்க மக்களை பாதிக்குது பாதிக்கிற வரிய நீங்க கொண்டு வந்த அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா மக்களை பாதிக்கும்னு தெரிகிற ஒரு வரியை குடிகளை பாதிக்கிற ஒரு வரியை ஒரு ஆட்சியாளன் செய்தால் அவன் ஆட்சியாளனா அநீதியாளனா சொல்லுங்க நீ என்ன யோக்கியதை உனக்கு இருக்குது அடுத்த உனக்கு சொல்ல நீ கொண்டு வந்த சட்டத்தில் எது சரியா இருந்திருக்கு வேற நீ சரியா இருந்து அடுத்த குறை சொல்லு அவ்வளவுதானே திரைத்துறைங்க பாருங்க திரைத்துறையில இருந்து வந்தவங்கன்னா இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் நான் ரசிகனை சந்திச்சேன்னா மக்களை சந்திச்சேன் இந்த இந்த நிலத்தில் ஐயா எம்ஜிஆர் ரசிகரை சந்திச்சார் ஐயா விஜயகாந்த் ரசிகரை சந்திச்சார் எங்க அண்ணன் கமல்ஹாசர் ரசிகரை சந்திச்சார் தம்பி விஜய் ரசிகரை சந்திச்சார் நீ யாரா சொல்லு நான் ரசிகரை சந்திச்சேன்னு குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து வெளியில வந்தானா சிறையிலிருந்து வெளியில வந்தானா அப்படி பேசக்கூடாது ஒருத்தர் என்னுடைய உன் ரசிகனா கட்சியில் வந்து சேர்ந்த நேரம் சொல்றன இனச்சாவில் பிரிக்கி பிரசவிக்கப்பட்ட மகன் நான் அதுல ஒரு ஒப்பிட்டு ஒப்பிட்டு கூடாது புரியுதா வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி தீர்ந்துருச்சா Thank we